நம் நாட்டின் நிர்வாகத்தில் பொறுப்புக்கூறல் மற்றும் வெளிப்படைத்தன்மை பற்றிய விடயங்களை யார் ஆராய்ந்து கவனிக்கின்றார்கள்? அதற்காகத்தான் அரசாங்க கணக்குகள் பற்றிய குழு, அரசாங்க பொறுப்பு முயற்சிகள் பற்றிய குழு, அரசாங்க நிதி பற்றிய குழு போன்ற குழுக்கள் முக்கியத்துவம் பெறுகின்றன. ஆனால் உங்களுக்கு தெரியுமா, நிலையியற் கட்டளை எண் 114இன் கீழ் பாராளுமன்றத்தின் கூட்டத்தொடர் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டு புதிய கூட்டத்தொடர் தொடங்கும் போது இந்த குழுக்கள் கலைக்கப்பட்டு மீண்டும் நியமிக்கப்பட வேண்டும். அதாவது இந்த குழுக்களால் மேற்கொள்ளப்படும் அனைத்து பணிகளும் நின்றுவிடும். மீண்டும் முதலிலிருந்து தொடங்க வேண்டும். இந்த நிலைமையை பயன்படுத்தி பெரிய அளவிலான ஊழல்களை மறைக்க முயன்ற சந்தர்ப்பங்களும் இருக்கின்றன. ஜனாதிபதிக்கு தனிப்பட்ட விருப்பத்தின் அடிப்படையில் பாராளுமன்ற கூட்டத்தொடரை முடிவுக்கு கொண்டுவர அனுமதி உள்ளது. அதனால் இந்த குழுக்கள் சுயாதீனமாக செயல்படும் போது நடைமுறையில் இருக்கும் அரசியல் தலையீடுகளுக்கு சவால் விடும் சந்தர்ப்பங்களில் அந்த அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து அவர்களுக்கு இடையூறு விளைவித்த நிகழ்வுகளையும் நாம் பார்த்திருக்கின்றோம். இப்படி இந்த குழுக்களை யாரேனும் தாம் விரும்பும் வகையில் பயன்படுத்த முடியும் என்ற நிலையில் நல்லாட்சி பற்றிய நம்பிக்கை மக்களுக்கு எப்படி வரும்? அதனால்தான் இந்த குழுக்களை தன்னிச்சையாக கலைக்க முடியாத விதத்தில் அவை பாராளுமன்றத்தின் முழு அமர்வு காலத்திற்குள் அவர்கள் பயனுள்ளதாக செயல்படக்கூடிய விதத்தில் நிலையியல் கட்டளைகளை திருத்த வேண்டும். அரசின் செயல்பாடுகளுக்கு முறையான கண்காணிப்பு கிடைக்கும். அதற்கு பிறகே.